யூஎஸ்ஏல இருக்கிற இரண்டு ஃபெடரல் கோர்ட் வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு ஒன்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக கொடுத்திருக்காங்க. ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகள் மேலேயும் டேரிஃபை விதிச்சாரு. டேரிஃப் அப்படின்னா உங்க நாட்டுல இருந்து ஏதாவது பொருட்களை எங்க ஊருக்கு நீங்க இறக்குமதி பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க வரியை செலுத்தணும். யூஸ்வலா வரி செலுத்துவோம், இருக்கிற வரியோட நிறையவே வரி செலுத்தினா உங்க ஊர்ல இருந்து பொருட்களை எங்க ஊருக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு டேரிஃப் ஒன்று அறிவிச்சாரு. இந்த அறிவிப்புனால உலக பொருளாதாரமே ஆட்டம் கண்டுடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் இதற்கெல்லாம் யாராவது செக் வைக்க மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த ஒரு நிலையில யூஎஸ்ல இருக்கிற இரண்டு ஃபெடரல் கோர்ட் ட்ரம்ப் அவர்களே நீங்க செய்தது தவறு, நீங்க உங்களுடைய பவர்ஸை மிஸ்யூஸ் பண்ணி இந்த டேரிஃபை இம்போஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யூஎஸ்ஏல US court of international trade அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ட் ஒன்று இருக்கு. இந்த கோர்ட்டுடைய மிக முக்கியமான வேலை என்னன்னா இன்டர்நேஷனல் ட்ரேட்ஸ், அதாவது யூஎஸ்ஏல இருந்து பல்வேறு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் சரியா நடக்குதா, இதுல ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா அதை தீர்த்து வைக்கிறது தான் இந்த கோர்ட்டுடைய மிக முக்கியமான நோக்கமாகும். இப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா international economy emergency power act அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இதை நீங்க பயன்படுத்தி நீங்க ஒரு டேரிஃபை இம்போஸ் பண்ணிருக்கீங்க, இப்படி உங்களால டேரிஃபை இம்போஸ் பண்ண முடியாது, நீங்க செய்தது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தினால இப்போ ட்ரம்ப் அவர்கள் இம்போஸ் பண்ண டேரிஃப் எல்லாம் ரிவோக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. யூஎஸ் கவர்மெண்ட் சைட்ல இந்த ரூலிங் அகேன்ஸ்டா அவங்க அப்பீல் பண்ணியிருக்காங்க. இந்த அப்பீல அவங்க ஜெயிக்கலாம், இல்லைன்னா தோற்கலாம். ஒருவேளை அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இப்ப இருக்கிற டேரிஃபே நிலவும். ஒருவேளை இது ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எதிராக போச்சு அப்படின்னா உலக நாடுகளுக்கு இந்த டேரிஃப் வார்ல இருந்து ஒரு டெம்பரரி ரிலீஃப் ஆனது கிடைக்கும். இதே மாதிரி நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.